மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் வாக்கியம். யமனை அணுகுவிடாது காக்கும் சத்திய பரிசுத்த வான்மதி குரல். வாக்கியம் எண் 22. 69 ஜாதிகளை ஒன்றாக்கி உள்ளோமே, அது எப்படி தெரியுமா? ஒவ்வொரு மனித கடத்துக்கும் உள் இருக்கும் வஸ்து வித்தினை இந்தூலம் கடத்தி கொண்டு போய் காட்டி எல்லோருடைய ஜீவகுகையில் இருப்பதும் ஒன்றேதான், ஒரே பொருள்தான் என்று சம்மதிக்க செய்து விட்டோம். அவ்வாறு செய்ததும் கோதுடலும் வடிவுடலும் பேதம் கோடிக்கொண்டிருக்கும் கடமெல்லாம் ஏகமாய் ஒன்றாகி சமத்துவ நிலையில் துலங்கி நிற்கும் அல்லவா? அப்படித்தான் இங்கு இதனால் ஆக்கப்பெற்றுள்ளது. இந்த தெய்வீக நடைமுறை செயலினை தீர்க்க திருஷ்டி கொண்டு கண்ட வடலூர் வள்ளல்பிரான் அவர்களும் தங்களுடைய உண்மை பத்திரிகையில் பல வகைப்பட்ட சமய பேதங்களும் சாத்திர பேதங்களும் போய் சுத்த சன்மார்க்க பெருநெறி ஒழுக்கம் விளங்கும். இது நமது கடவுள் சம்மதம். இது 29 வருஷத்திற்கு மேல் என்று தெளிவாய் வெளியாக்கி இருக்கிறார்கள். எல்லா கடத்துக்குள்ளே இருந்து ஆட்சி செய்கிற அது கடவுள். கட பிளஸ் உள். ஒரு உருத்தாங்கி இத்தென் தமிழ்நாட்டுக்கு வந்துவிட்டதால் அதன் திருமுன்னர் வந்து அதன் கைவசமாகியுள்ள எல்லோரும் கடவுள் சம்மதத்தில் ஆகியிருக்கிறார்கள். காலம் கடை நாளாகின ஆழம் மழி நேர மிது வானம் வழி நேரே காயினவே என்று நமது தெய்வ தேடு ஊடகத்தில் நாம் பாடி வைத்துள்ளோமே, அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று நீங்கள் யாராவது நின்று கவனித்து பார்த்தது உண்டா? சர்வலோகங்களும் அவற்றை உண்டாக்கி அமல் நடத்தி வரும் பண்டை ஊழியர் விதி எழுத்தின்படி சங்கரிக்கப்பட்டு நித்தியத்திற்கு ஆக்குகின்ற நேரம் நெருங்கி வந்து விட்டதே என்று கண்ட நாம் இக்கலிக்கடையில் வந்து அவதரித்தோம். சென்ற 74 ஆண்டுகளாக ஒருமன கூர்கொண்டு மனுத்தலைகள் எத்தனை நம் கைக்கு சிக்குகின்றனவோ அவை யாவற்றையும் நம் மெய்வழியில் ஆக்குவோம் என்று அலுப்பயர்வு பாராது ஆக்கி வருகிறோம். வானம் வழி, அதாவது எழிலோங்கு சம்பூர்ண உயிர்களிப்பின் தெய்வ மனம் வீறி விரிக்கும் திரு ஆலவாயின் வழிக்குள் புகுத்தி எமது நித்திய நீதி பெருவர அருள் விரிமெய் நெறியில் ஆக்கி வருகிறோம். எம்மை உன்னை போல் ஒரு மனித உரு என்று நினைக்காதே. சர்வகால வேத மதிமகத்துக்கள் தேடி நிற்கும் வஸ்து பொருள் என்று கட்டாயமாக நினை என்று உத்தரவாகவும் அனந்தாதி தேவர்கள் தெய்வ தேடு ஊடகத்தில் வரும் தேடி வரும் பொருளே தேடி வரும் பொருளே, யாவர்க்கும் தெய்வ திருவுளமே. தலைவழி சாலையில் ஒலிவாமலையும் வந்து, தலைவழி சாலையில் ஒலிவாமலையும் வந்து நிலை பெற்றிங்கிருக்கின்ற தலமதுள்ளாகினாம் தேடி வரும் பொருளே, தேடி வரும் பொருளே, யாவர்க்கும் தெய்வ திருவுளமே என்ற பகுதியினையும் மெய்ப்பொருள் அடைக்கலப்பாவில் வரும் நீதி நிறைந்த பரம்பொருளே பரம்பொருளே நித்தமென் சித்த துறைந்தவரே ஓசை ஒலி எல்லாம் ஆனவரே ஆனவரே ஒத்தையாய் என்னாலும் உள்ளவரே என்ற கன்னிகளையும் ஓதி இறைஞ்சி நின்றார்கள். தொடர்ந்து ஆண்டவர்கள் சாலை என்றதும் முள்வேலியிட்ட இந்த ஊர் என்றுதான் உங்கள் எல்லோர் எண்ணமும் ஓடும். இன்று முதல் அந்த எண்ணத்தை மாற்றிவிட்டு சாலை என்றோர் மெய்மேனி இந்தா வந்துலாவுதே, இதன்பால் உங்கள் பூரா கவனமும் ஆத்திரமும் வழிபாடும் இருக்கட்டும். அப்பத்தான் அந்த அமளி நேரத்தில் உங்கள் தலை தப்பும் என்று நமது குலதெய்வம் பிரம்ம பிரகாச மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் அவர்கள் திருவாய் மலர்ந்து அருளியுள்ளார்கள்.